Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணக்கூடிய அருமையான ஒரு பிரெட் சாண்ட்விச் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தா நம்ம க்ரீன் சட்னி அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்யாமல் ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்ட்டான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் சின்ன சைஸில் ஒரு வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு அரை கொடை மிளகாய் வந்து பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே சின்ன சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட் கார்ன் வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, பச்சையாகவே சேர்த்துக்கலாம். இது நான் இந்த காய்கறிகள் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கேரட் கோஸ் கூட பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயோனிஸ், நான் ரெட் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரம் புளிப்பு எல்லா டேஸ்ட்டுமே இருக்கும். அதனால் நீங்கள் இது எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்மக்கிட்ட அந்த பீஸா சீசனிங்ஸ் கடைகளில் கிடைக்கிது, அது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கலந்து வரணும். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தா இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் ப்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ அதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கலவையை எடுத்துக்கோங்க. நீங்கள் நார்மல் ப்ரெட் எடுக்கிறத விட சாண்ட்விச் ப்ரெட் எடுத்திங்கன்னா தான் நம்ம இந்த மாதிரி சாண்ட்விச் பண்ணுறதுக்கெலாம் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 2 ஸ்பூன் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ரெட்டுக்கு கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இது மேலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சீஸ் ஸ்லைஸ் கிடைக்கிது, நான் அதுதான் எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி சேர்க்குற சீஸ் எடுக்கிற மாதிரியே தான் மசாலாவெல்லாம் கலக்குறோம் பாருங்கள், அது கூட நீங்கள் துருவிட்டு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ப்ரெட்டை எடுத்து வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி லைட்டாக அழுத்தி விடுங்க. அப்போ அந்த மசாலா எல்லாம் அந்த சீஸோடு ஒட்டி பிடிச்சி வரும். இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு அது மேலே மேல் சைடு நெய்க்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா தீஞ்சு போயிடும். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மாதிரி திருப்பி திருப்பி போட்டு இந்த மாதிரி நம்ம அழுத்தி விட்டு செய்யும்போது நமக்கு நல்லா கோல்டன் கலர்லேயும் செவந்து வரும், தீஞ்சும் போகாது. உள்ளே அந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிட்டு காய்கறிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமா நான் கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே கோல்டன் கலரில் மேலே நல்லா கிறிஸ்பியாக ரெடியாகி வந்துருச்சு. ரொம்ப ஈஸியான முறையில் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.